Hello Mercury viewers. So வார வாரம் இன்ஸ்டாகிராமில் ஒரு புது பர்சன் நம்ம சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ நிறைய கான்ட்ரவர்ஷியலான பீப்புள் இருந்தாலும் அதோட ஆப்போசிட் ஃப்ளிப்பில் ரொம்ப என்கரேஜிங்காக பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்க ஒரு நல்ல நல்ல பர்சன்ஸை தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட sharmila மேம் தான் இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட பேசி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் மட்டும் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னைக்கு அவங்க கூட ஒரு ஃபுல் ஃப்ரிட்ஜ் ஒரு இன்டர்வியூ பார்க்கலாம், வாங்க போகலாம்.
இன்னைக்கு என்னோட நாற்பத்தி இரண்டாவது பிறந்த நாள். மிஸ்ஸஸ் வினோத் குமாரா என்னுடைய பதினைந்தாவது பிறந்த நாள் இது. இந்த பதினைந்து வருடங்கள்ல ஒரு பர்த்டே அன்னைக்கு கூட என் கணவர் எதுவுமே ஸ்பெஷலா பண்ணதில்லை. August thirteen two thousand eleven மேரேஜ்க்கு அப்புறம் என்னோட ஃபர்ஸ்ட் பர்த்டே. ஆனா பாருங்க, August eight two thousand eleven மண்டேவே என் மூத்த மகன் நிட்சன் பிறந்துட்டாரு. டுவெல்த் எங்களை மாமா வீட்டுல விட்டுட்டு கிளம்பினவர் தேர்ட்டீன்த் எனக்கு ஒரே ஒரு ஃபோன் கால் கூட பண்ணி பர்த்டேக்கு விஷ் பண்ணல. இது லவ் மேரேஜ்னு நம்ப முடியலன்னு பல பேர் கமெண்ட்ஸ்ல சொல்லியிருக்கீங்க. என்ன பண்றது, நாலு வருஷம் லவ் பண்ணும்போது அம்மோ அம்மோன்னு உருகுறாங்க. ஒன்ஸ் தாலி கட்டியாச்சுன்னா அவ்வளவுதான்.
எல்லாரும் உங்களை வந்து யூடியூப்ல ரீல்ஸ்லலாம் பார்த்துருப்பாங்க. பட் sharmila மேம் ஆக்சுவலி யாரு?
நான் வந்து ஒரு ரொம்ப நார்மல் கேர்ள் நெக்ஸ்ட் டோர், அவ்வளோதான். எந்த விதமான ஃப்ரில்ஸும் இல்லாத, நீங்கள் சர்வ சாதாரணமாக உங்களுடைய அடுத்த வீட்டில் சந்திக்கக்கூடிய ஒரு சாதாரண பெண்மணி எப்படி இருப்பாங்களோ நானும் அதே மாதிரி ஒரு பர்சன் தான்.
ம்
என்னுடைய ஹவுஸ் ஹோல்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் பார்த்துக்கிட்டு, குழந்தைங்களை பார்த்துட்டு, சமைச்சிட்டு, பாத்திரம் தேய்ச்சிட்டு, வீடு பெருக்கி தொடச்சிட்டு. So I am normal home maker. But நிறைய பேருக்கு வந்து என்னோட ஹோம் மேக்கிங் சைடு மட்டும்தான் த்ரூ the reels தெரியுது.
தெரியுது. ஆ
பட் நான் வந்து வீட்டில் இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஏன்னா என்னதான் நம்ம வீட்டில் இருக்கோம், நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை ஒரு ஹோம் மேக்கராக, ஒரு ஒய்ஃபாக, அம்மாவாக செய்துட்டு இருக்கோம்னாலும் நமக்கு பர்சனலாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் தரக்கூடிய ஒரு விஷயம், அதாவது மணியை விட்டுறலாம், அதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபினான்ஷியல் ப்ராஃபிட்டை விட்டுருவோம். பட் நமக்குன்னு ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன், நம்மளுடைய டேலண்ட்டை, நம்மளுடைய படித்த படிப்பை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நம்ம செய்யணும். Everyday on a daily basis நம்ம செய்யணுன்றதுக்காக என்னுடைய ஜாபையும் விடாமல் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஜாபும் நான் வீட்டில் இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஓ
எனக்கு நிறைய பேர் வந்து என்னுடைய இந்த பர்சனல் டாபிக்ஸ் நான் சிலதை பேசினேன், சென்சிட்டிவான இஷ்யூஸு நான் பேசும்போது வந்து லைக் இவ்வளோ உண்மை பேசுகிறோமே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய ஃபேமிலி அண்ட் ரிலேட்டிவ்ஸ் சர்க்கிளில் எப்படி இதுக்கான ரியாக்ஷன் இருக்க போகுது, அது ஒரு இருந்தது ஒரு விதமான தயக்கம் அண்ட் பயமும் இருந்தது.
ஆ
பட் பேசியாச்சு, அப்லோடும் பண்ணியாச்சு. என்னுடைய ஃபேமிலி சர்க்கிளில் பெருசாக ஏதோ ரியாக்ஷன் இல்லை. ஏன்னா அது வந்து ஆக்சுவலி நான் பேசினது கம்ப்ளீட்டாக உண்மை. இன்னொருத்தவங்க கதையை எடுத்து நான் பேசலை, எனக்கு என்ன நடந்ததோ அதை தான் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் ஷேர் பண்ணுறதுல நான் யார்கிட்டயும் பெர்மிஷன் கேட்க தேவையில்லை அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ ஷேர் பண்ணேன். ஆனால் நிறைய சகோதரிகள் வந்து பார்த்து எனக்கு டிஎம் செய்திருந்தாங்க.
அவங்களுக்கும் இந்த மாதிரி எல்லாம் இஷ்யூஸ் இருக்கு, ஃபேஸ் பண்றாங்கன்னு. அப்போ நான் வந்து அவங்களுக்கு பர்சனலாக சொன்னதும் இதுதான். ஸோ நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலியில இருக்கோம், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம ஃபுல்ஃபில் பண்றோம். ஆனால் அது வந்து இன்னும் ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய ஒரு மெச்சூரிட்டி, அந்த புரிதல் வந்து இன்னும் ஆண்களுக்கோ சொசைட்டிக்கோ வரல.
ம்
ஸோ நமக்குன்னு ஒரு டேலண்ட் கண்டிப்பாக வளர்த்துக்கணும், ஒரு ஸ்கில் வளர்த்துக்கணும். அதை வந்து நம்ம எங்கேனா எக்ஸ்போஸ் பண்ணணும். அது மூலமா நமக்கு கிடைக்கிற ஃபினான்ஷியல் ரிட்டர்ன் கண்டிப்பா நமக்கு ஒரு தைரியமும் ஒரு பக்கபலமும் கொடுக்கும். இருந்தாலும் நமக்கு ஒரு டெய்லியும் ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், ஒரு எமோஷனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஓகே, எனக்கான ஒர்க், எனக்கான நேரம் நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், அது வந்து என்னோட மீ டைம் மாதிரி. ஸோ அது வந்து என்னவா வேணா இருக்கலாம்.
ஓகே.
ஒரு ஜாப் இருந்தாலும் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு டியூஷன் எடுக்கலாம். I think நிறைய யூடியூபர்ஸ் அதை சொல்லியிருக்காங்க. எஸ்பெஷலி சும்மா உட்காந்துட்டு கமெண்ட் போட்டுட்டு இருப்பாங்க இல்லையா, எந்த விதமான கண்டென்ட் போட்டாலும் அதுல ஒரு நெகட்டிவ் கமெண்ட் போடுவாங்க, ஒரு குறை கண்டுபிடிச்சு. ஸோ அந்த மாதிரி பீப்புளுக்கு நிறைய யூடியூபர்ஸ் இந்த பதில் கொடுத்துருக்காங்க. சும்மா உட்காந்துட்டு நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு செய்யற வேலையை நீங்க ஜஸ்ட் லைக் that ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துல கமெண்ட் டைப் பண்ணிட்டு போயிடுவீங்க. பட் அது வந்து நீங்க செய்து பாருங்க. இல்ல யூடியூப்ல தான் வந்து நீங்க செய்யணும்னு இல்லை, இன்ஸ்டாகிராம்ல தான் செய்யணும்னு இல்லை. ஸோ நீங்க சோஷியல் மீடியால தான் உங்களை நீங்க ப்ரூவ் பண்ணிக்கணும்னு கிடையாது. எனி which வே உங்களுக்கான டேலண்ட் என்னன்னு ரெக்கக்னைஸ் பண்ணிட்டு அந்த வேலை நீங்க போயிட்டு நீங்க செய்து பாருங்க. மத்தவங்க என்ன பண்றாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு யோசிக்கிறதுக்கே டைம் கம்மியாயிடும். இப்போ மத்தவங்களை பத்தி குறை சொல்றதுக்குன்னே இல்லை, மத்தவங்க என்ன பண்றாங்க, அவங்க எப்படி வாழ்றாங்களோ இல்லை அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்களோ அது பாக்குறதுக்கு கூட நமக்கு டைமே இருக்காது. நமக்கான வேலையை நம்ம பார்த்துட்டு போகும்போது at the end of the day அந்த அந்த டயர்ட்னஸ்ல நம்ம போய் படுத்த உடனே தூங்குறோம் பாருங்களேன். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையே ரொம்ப சுகமான வாழ்க்கை தான்.
நீங்க வந்து என்ன சொல்றது, உங்களோட நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருந்தீங்க, யார் வேலைக்கும் போல. ஆனா உங்களோட ஒரு வீடியோ, உங்களோட ஃபார்ட்டி செகண்ட் பர்த்டே வீடியோ, அதுதான் வந்து பிளாஸ்ட்னு சொல்லலாம்.
ஓகே. ஆ
அங்கதான் வந்து என்ன சார் பீப்புள் தேட ஆரம்பிச்சாங்க, யார் இவங்க திடீர்னு வந்து இவ்வளவு உண்மையை பேசுறாங்க, எல்லா ஹவுஸ் உமனுக்கும் எப்படி இருந்திருக்கும். ஆனா பார்த்த உடனே என்ன நம்ம பேச முடியாதுன்னு இந்த அக்கா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு.
ஆமா, ஆக்சுவலி இப்போ ரொம்ப ஆனஸ்டா சொல்லணும்னா நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணும் போது என்னுடைய தாட்ஸை மட்டும் தான் ஷேர் பண்ணேன்.
ஸோ
இத்தனை பெண்கள் வந்து என் வீட்லயும் இப்படிதான், என் கணவரும் இப்படிதான் சொல்லுவாங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அந்த வீடியோ பர்டிகுலர் வீடியோ அப்லோட் பண்ணும்போது அன்னைக்கு ஆகஸ்ட் பதிமூணு அந்த வீடியோ நான் ஆஸ் யூஷுவல் எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க வீடியோலே என்னோட ஹவுஸ் ஹோல்ட் ஷோர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதே சாமான் தான், அதே வந்து வீடு பெருக்கி துடைக்கிறதா, துணி காய வைக்கிறதா, ஒரு மாற்றமும் இல்லை, செய்து போட்டாச்சு.
ஆ
பட் இத்தனை பேர் வந்து என்னோட ஹஸ்பண்டும் இப்படிதான், என்னோட பர்த்டேவும் ஒவ்வொரு வருஷமும் இப்படிதான் போகும்னு சொல்லுவாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. அண்ட் இன்னைக்கு வந்து ஒன் மில்லியன் வியூஸ் அது போயிருக்கு.
ம்
நிறைய பேர் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்களே படிச்சிருப்பீங்க.
ஆ எல்லா உமனும் ஆமா மேம், எனக்கும் எல்லா அவங்களும் அவங்களோட ஏஜ் கேட்டகரி அந்த ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி தான்.
ஆ ஆமா
பட் ஸ்டில் அவங்களும் அவ்வளோ ஏங்குறாங்க. ஒரு விஷ் தான், ஜஸ்ட் விஷ் தான், அவங்க கூட பெருசா எதிர்பார்க்கல.
ஆமா. ஸோ அது அது மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் எனக்கு கிடைக்கும்னு நான் நிஜமாவே அந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா எனக்கும் ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் பதிமூணு அப்படிதான் போகும். பெருசா ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க வீட்டில். சரி நம்மளோட பர்த்டே முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு அடுத்து ஆகஸ்ட் பதினாலும் பிறந்துரும். அப்படி நம்ம லைஃப் போயிட்டு இருக்கோம். பட் இத்தனை பேருக்கு வந்து எது என்ன மாதிரியே ஒரு தாட்ஸ் இருக்கு,
அதோட ஆப்போசிட் வெர்ஷன் இருக்கு. மென்ஸ்லாம் கமெண்ட் பண்ணாங்களா, என்ன மேம் நீங்க இப்படி பேசிட்டு போயிட்டீங்க, எங்க ஒய்ஃப் என்ன கேட்குறாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஆப்போசிட் வெர்ஷன்ல ஏதாவது?
அந்த மாதிரி இது வரைக்கும் எதுவுமே வந்ததில்லை. ஐ இது வரைக்கும் மென் மேபி என்னுடைய கண்டென்ட் பெருசா விரும்பி பார்க்கறது இல்லையா, இல்லை அவங்களுக்கு வந்து அதுல ரியாக்ட் பண்ணணும்னு தோணலையா, அது என்னன்னு தெரியல. மேக்சிமம் விமன் கிட்ட இருந்து தான் எனக்கு கமெண்ட்ஸ் வருது. பட் அது சொல்றது வந்து இதுதான், நீங்க சொல்ற அதே விஷயம் தான் எங்க வீட்லயும் நடக்குது அப்படின்னு. லைக் எல்லாமே லைக் இன்லாஸ் விஷயமா இருக்கட்டும், இந்த விஷயமா இருக்கும், என் கணவரும் பூவே வாங்கி தர மாட்டாரு இப்படிதான் சொல்றாங்க. ஸோ எனக்கு வந்து அடப்பாவமே, நம்ம தான் இதை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம்னு பார்த்தா லைக் ஆல்மோஸ்ட் நம்ம ஜென்ரேஷன்ல இருக்க எல்லாருமே இதுதான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு அப்படின்ட்டு எனக்கு அப்பதான் எனக்கு என்ன நானே ரியலைஸ் பண்ணேன். So we are all sailing in the same boat. அப்படியே வந்து நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸை பார்த்துட்டு ஒவ்வொரு நாளும் அப்படியே நமக்கு கழிஞ்சிட்டு இருக்கு, அவ்வளவுதான் அப்படின்னு.
ஆனா உங்களுக்கு ஒரு லவ் மேரேஜ்ல மேம், அது எப்படி அது சிங்க் ஆக மாட்டேங்குதா?
அது அப்படிதான் ஆக்சுவலி. ஏன்னா நாங்கள் வந்து மீட் பண்ணது, நானே ஒரு மீடியா பர்சனாலிட்டி தான். டூ தௌசண்ட் சிக்ஸ்லேருந்தே நான் மீடியாவில் தான் இருந்தேன்.
ம் ம்
இங்கிலீஷ் நியூஸ் ரீடிங் பண்ணியிருக்கேன், நிறைய ஷோஸ் காம்பேர் பண்ணியிருக்கேன். தேன் கிண்ணம் போன்ற ரொம்ப பாப்புலரான ப்ரோக்ராம்ஸ்லாம் நான் காம்பேர் பண்ணியிருக்கேன்.
ஓ
அண்ட் ஃபார்மர் சிஎம் ஜெயலலிதா மேடமோட கவர்மெண்ட் ஷோஸ்லாமும் நான் கம்பேர் பண்ணியிருக்கேன். ஸ்டேஜ் ஷோஸ் கம்பேர் பண்ணியிருக்கேன், லைவ் ஷோஸ் நிறைய செலிப்ரிட்டிஸ் கம்பேர் பண்ணியிருக்கேன். பட் இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ, நான் கொடுக்குற ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ. ஸோ கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது. மீடியாவில் தான் நான் அவரை மீட் பண்ணேன். நான் என் ஹஸ்பண்டும் மீடியாவில் தான் இருக்காங்க.
ஓகே ஓகே.
எங்களுக்கு வந்து எல்லாருமே கேட்பாங்க, லவ் லைக் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, யார் ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணா என்ன எது. நான் சொல்லுவேன் there was no proposal at all.
O
So இது வந்து இந்த சினிமாவில் காமிக்கிற மாதிரிலாம் கிடையாது. எனக்கு வந்து தெரிஞ்சது he likes மீன்னு, அவருக்கு தெரிஞ்சது that I like ஹிம்னு. ஸோ அதை அப்படி மியூச்சுவலாக அப்படியே பேசிட்டு ஒரு ஃபோர் இயர்ஸ் லவ் ஆச்சு, அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஸோ மே அவருக்கு என்னன்னா நான் எதிர்பார்க்கறது வந்து கொஞ்சம் ட்ரமாட்டிக்காக சினிமேட்டிக்காக இருக்குது. இது வந்து சினிமா கிடையாது, like people going around running behind the trees duet பாடிட்டு அந்த மாதிரி இருக்க முடியாது. ஆக்சுவலி அவர் வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிளான ஒரு பர்சன். லைக் வீட்டுக்கான எல்லா தேவைகளையும் கரெக்டாக செய்திருவார். வேலைக்கு போகிறது ரொம்ப பங்க்சுவலாக இருப்பார். ரொம்ப அந்த விஷயத்துலலாம் பயங்கர டிசிப்ளின். என்னுடைய இந்த மாதிரி சில சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் இருக்கு இல்லையா, லைக் பூ வாங்கி தரணும், விஷ் பண்ணணும், கொஞ்சம் ஒரு அப்பப்போ ஒரு ரொமான்டிக் ட்ரைட் ஏதாவது கொஞ்சம் காமிக்கணும், அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வராது, நேச்சுரலாகவே வராது.
ஆ தென் உமன் உமன் விஷ்.
ஸோ நம்ம வந்து லைக் சில சில மேபி இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு நாள் வாங்கி கொடுத்தாரு பூ, நான் அதெல்லாம் வந்து மறைக்க கூடாது, பூ வாங்கி கொடுத்தாரு.
ஓ
பட் அப்போ எனக்கு வந்து ஆனஸ்டாக என்ன தோணுச்சுன்னா, என்னது நம்ம வீடியோ பார்த்துட்டு இவர் வந்து வாங்கிட்டு தராரு போல இருக்கே, இது வந்து மனசாரதான் செய்கிறாரா அப்படின்ற ஒரு டவுட்டும் நமக்கு வருது. ஸோ நம்ம வந்து சொல்லவும் செய்கிறோம், அவங்க அதை கேட்டுட்டு அந்த பூ அவங்க வாங்கி தரும்போது நமக்கு ஒரு டவுட் வருது, என்ன இது நம்ம வினோத்குமார் இல்லையே, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்னும் நமக்கு தோணுது. ஸோ லவ் மேரேஜ் அப்படின்னா லைக் இந்த சினிமாவில் காட்டுற மாதிரி தான் இருக்கணும்னு இல்லை. இது ஒரு நார்மல் ஒரு ஃபோர் இயர்ஸ் எங்களுக்குள்ள ஒரு கோட்ஷிப் இருந்தது. அண்ட் அவங்க வீட்டில் வந்து ரொம்ப ஸ்திரமாக சொல்லி இந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி செய்துக்கிட்டார். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம என்னால் வந்து ரெஃப்யூட் பண்ணவே முடியாது. ஏன்னா என்னுடைய சைடில் அந்த அளவுக்கு எதிர்ப்புகள்லாம் இல்லை. பட் அவங்க வந்து கொஞ்சம் கன்சர்வேட்டிவான ஃபேமிலின்றதுனால இல்லை இல்லை நான் வந்து அந்த பொண்ணுக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன், ஸோ நான் கட்டிக்கிட்டேன், sharmila வை தான் கட்டிக்குவேன்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டவர் தான். இப்போ லவ்ல இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற எல்லா பெண்களும் புரிஞ்சுக்கணும், லவ் பண்ணும்போது ஆண் இப்படி இருந்தான், கல்யாணத்துக்கு அப்புறம் மாறிட்டான் அப்படின்னு அவங்க அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கவே கூடாது. ஆணுடைய மனநிலைமை மாறும், அதை I think நம்ம ஏற்றுக்கணும், அவ்வளோதான். அது மேபி ஒரு புலம்பெல்லாம் நம்ம சொல்லிட்டு போயிடலாம், பட் அவங்கள மாத்துறதுன்றது ரொம்ப கஷ்டம். Men are designed that way.
உங்க ஹஸ்பண்டோட வியூ என்னவா இருந்தது மேம்? வீடியோஸ்லாம் பார்த்துட்டு பார்த்தாரா? Does he check out?
பார்ப்பாங்க, வீடியோஸ் எல்லாம் பார்ப்பாங்க.
ஆ.
பெருசாக அந்த வியூஸ் பற்றிலாம் என்கிட்ட எதுவும் அவங்க ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க.
ஓ, அவரோட பர்சனல் வியூவுமே
பார்த்துட்டு எந்த வியூவாக இருந்தாலுமே அதில் ஷேர் பண்ண மாட்டாங்க.
அவரை பத்தி பேசின வீடியோலாம்
எல்லாமே பார்த்துருக்காங்க, அவ்வளோதான். அதான் நான் சொல்கிறேன்ல, அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து தான் ஒரு நாள் எனக்கு பூ வாங்கிட்டு வந்தாங்க.
ஓகே. நிறைய இன்ஸ்டாவை பொறுத்த வரைக்கும் மேம் நிறைய பேப்பர் பீப்புள் வந்து ஃபேமஸ் ஆகுறாங்க. ஆனா அவங்களோட கண்டென்ட் வேல்யூவா இருக்காது, உண்மையான டேலண்டா இல்லை. ஆனா அவங்க கமெண்ட்ல அவங்கள அவங்களே பெர்பலமாக்கிட்டு இப்போ அவங்க நல்லா இல்லை, அவங்கள நீங்க சும்மா பேசுன வந்து நீங்க பெரிய ஆளாக்கிட்டீங்கன்னு பேசுறாங்க.
ம்
பட் ஆனால் உங்களை மாதிரி லெஜிபிளா உட்காந்து ஆனஸ்டா ஒரு கமெண்ட் போடுறாங்க, ஈஸியா கமெண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம்
ஸோ யாரு வேல்யூன்னு மக்களே பாக்குறது இல்லை, ஆடியன்ஸே முதல்ல பாக்குறது இல்லை. ஸோ அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எந்த மாதிரியான புண்படுத்துற மாதிரி இருக்கு?
சி பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் ஒரு பத்து வருதுன்னா கம்பல்சரியாக இந்த காலத்தில் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ஒரு மூணு நாள் வந்துடுது.
ம்
எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம் கொடுத்த விஷயம் என்னன்னா, மென் கூட அந்த அளவுக்கு வந்து நெகட்டிவாக கமெண்ட்ஸ் போடுறது கிடையாது என்னோட சேனல்ல. ப்ராப்பரான லைக் பிஸ்னஸ்க்குன்னு சில பேஜஸ் வச்சிருப்பாங்கல்ல, இன்ஸ்டாகிராம் பேஜஸ், அந்த மாதிரி பேஜஸ் ரன் பண்ற விமன் தான் வந்து எனக்கு பேட் கமெண்ட்ஸே போடுறாங்க.
ம்
ஓகே, ஸோ நான் நீங்கள் வந்து இவ்வளோ நாள் வந்து கஷ்டப்படுறீங்கன்னு நினச்சி நாங்கள் உங்கள் மேலே பரிதாபப்பட்டோம். இப்போ பார்த்தா திடீர்னு ஹாப்பி கண்டென்ட் போடுறீங்க, அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் எல்லாமே நடிச்சிட்டு தான் இருந்தீங்களா? அண்ட் நான் ஆக்சுவலி ஒரு பூஜை ரூம் கிளீனிங் விலாக் போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு ஒரு ப்ராப்பரான பிஸ்னஸ் அக்கௌண்ட் வச்சிருக்க ஒரு லேடி வந்து கமெண்ட் போடுறாங்க, நீங்கள் வந்து பயங்கர சோம்பேறி அப்படின்னு. நான் பூஜை ரூம் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு நான் காமிச்சிருக்கேன். அதுக்கும் என்னோட சோம்பேறித்தனத்துக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்னு எனக்கு தெரியல. எதனால அவங்களுக்கு வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு நான் ஒரு சோம்பேறி அப்படின்னு தோணுச்சு. மேபி நான் வந்து சில்வர் ஐட்டம்ஸ் முன்னாடியெல்லாம் நிறைய வச்சிருந்தேன், இப்போ வந்து கம்மி பண்ணிட்டேன், நான் மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு நான் சொன்னதுலேருந்து அவங்களுக்கு சோம்பேறின்னு தோணுச்சா? எதுக்கு அந்த மாதிரி கமெண்ட் போட்டாங்கன்னா எனக்கு
ஆக்சுவலி உங்க ஃபாலோவர்ஸ்ல நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் the பீப்புளுக்கு உங்களை பத்தி தெரியாது இல்லையா?
ஆமா
வெறும் ஹோம் மேக்கர்னு மட்டுமே புரிஞ்சுக்கணும். பட் உங்களுக்கு ஆப்போசிட்டா ஒரு வேர்ஷன், வேற ஒரு வேர்ஷனுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றீங்க, நிறைய படிச்சிருக்கீங்க and then you worked so well. அதுவும் மீடியா பர்சன் மீடியா பர்சனே நிறைய பேர் தெரியாது.
மீடியால இருந்து
ஸோ நீங்களே உங்க செல்ஃப் எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டீங்க? ஒரு வீடியோ பார்க்கும்போது இப்போ நார்மலாக படிச்ச உமன்னாலே அவங்களுக்கே ஒரு இது வரும், லட்சமா ஒரு கெத்து வரும், நான் ஏன் வீட்டு வேலை செய்யணும், செய்- செஞ்சாலும் எனக்கு ஒரு ஆப்போசிட். ஆனா நீங்க கம்ப்ளீட்டா எப்படி இதுக்குள்ள அடாப்ட் ஆனீங்க உங்களை நீங்களே?
அது I think வேற வழி இல்லை. ஏன்னா நம்ம வேலைகளை செய்ய யாரும் இல்லைன்ற போது I think somewhere என்ன மாதிரி நிறைய பெண்கள் இருக்காங்க.
ம்
எவ்வளவு ப்ராமிசிங்கான கெரியர் எல்லாம் வந்து அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு வீட்டில் இருக்காங்க. நான் மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. நான் அட்லீஸ்ட் ஒரு ஒரு பார்ட் டைமாக ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல இருக்கேன், செய்துட்டு இருக்கேன். பட் அது கூட செய்யாத எத்தனையோ பேர் வந்து அவங்களோட கெரியரை டோட்டலாக காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நான் வந்து பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சுட்டு எம்ஏ மாஸ் கம்யூனிகேஷன் படித்தேன். நான் வந்து மீடியாவில் இருந்தேன், நான் ரிப்போர்ட்டிங் பண்ணியிருக்கேன், நியூஸ் ரீடிங் பண்ணியிருக்கேன். அண்ட் ஆஹா எஃப்எம்ல ரேடியோ ஜாக்கியாக இருந்தேன். ஸோ மீடியாவில் நாம் பார்க்காத செலிப்ரிட்டிஸ்னே கிடையாது, எல்லாருமே பார்த்தாச்சு, பேட்டி எடுத்தாச்சு, பழகியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு.
பிரான்ஸ்
இப்போ வந்து இந்த லைஃப் ஆனால் எனக்கே பிடிச்சிருக்கு.
ஓகே ஆ
because C அதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம், அதெல்லாம் ஒரு கை பார்த்துட்டு தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ வந்து என்னுடைய சன்னும் வந்து ஃபோர்டீன் இயர்ஸ் இருக்காரு. ஸோ நான் அவரை பார்க்கணும், வீட்டில் இருக்க ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நான் ஃபுல்ஃபில் பண்ணணும். என்னோட கணவருமே மீடியாவில் தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இருக்காங்க, போகிறாங்க, வராங்க. என் கூட ஒர்க் பண்ண நிறைய பேர் இன்னைக்கு வந்து மீடியாவில் மிகப்பெரிய லெவலில் இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கூட தோணும், ஓகே சரி நம்மளோட இருந்தாங்க, இன்னைக்கு அவங்க அங்கே இருக்காங்க, நான் இங்கே இருக்கேன். பட் ஓகே சரி அவங்களோட வே ஆஃப் லைஃப் அவங்க அதை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. என்னுடைய வே ஆஃப் லைஃப் இந்த சோஷியல் மீடியாவில் நான் ஆப்ரேட் பண்ணுறதே எனக்கு வந்து மிகப்பெரியது. ஏன்னா நம்ம மீடியா அப்படின்னு போயிட்டோம்னா இன்னொருத்தருடைய தாட்ஸ் தான் நான் பேச வேண்டியதாக இருக்கும்.
எஸ் ஆ
என்னுடைய தாட்ஸ் அங்கே வந்து என்னால் சொல்லவே முடியாது. I cannot open up. இந்த சோஷியல் மீடியா என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எனக்கு எம்பவரிங்காக இருக்குது. நான் வந்து இதில் ஆப்ரேட் பண்ணுறது ரியல் பீப்புள் கிட்ட I am able to reach out and they are able to reach out to me as well.
ம்
So அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா மற்ற மீடியா அப்படின்னா நம்ம மட்டும் தான் பேசிகிட்டு இருப்போம், அவங்க கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷன் வருதுன்னு நமக்கு தெரியாது. பட் இங்கே சோஷியல் மீடியாவில் மக்களே என்கிட்ட வந்து திருப்பி பேசும்போது I am able to connect with real people, true பீப்புள்ன்ற போது எனக்கு இது ரொம்ப எம்பவரிங்காக இருக்குது. ஏன்னா எனக்கு இது நிறைய ஃப்ரீடம் கொடுக்குது. நமக்கு வந்து சி ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து அதிகமாகிடுது. ஸோ அகெயின் இப்போ நம் மீடியாவில் இருக்க உங்களுக்கு வந்து நான் சொல்லவே தேவையில்லை. ஒரு இடத்துக்கு வர சொல்லுவாங்க, அங்கே வந்து இன்டர்வியூ பண்ணுறவர் வரமாட்டார், நம்ம டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும், த்ரீ ஹவர்ஸ் வெயிட், அகெயின் அப்புறம் இன்டர்வியூ போகும், இன்டர்வியூ எடுக்கணும், வரணும், அந்த நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ்லேயே நான் வந்து அப்படியே வந்துட்டேன், பின்வாங்கின்னு வந்துட்டேன். ஆனால் இந்த சோஷியல் மீடியா எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. என்னுடைய ஒரு சின்ன ஸ்பேஸில் நான் ஆப்ரேட் பண்ணிட்டு இதே ரீச் என்னால் சோஷியல் மீடியா மூலமாகவும் கிடைக்கிது இல்லை. சி என்ன ஜெயா டிவியில் கிடைக்காத ரீச் எனக்கு இன்ஸ்டாகிராமில் கிடைக்குது.
ம் ம் ம்
நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு என்னை பற்றி தெரியாதவங்க ஃபர்ஸ்டே கேட்கறது சொல்றது வந்து உங்கள் வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு, நீங்கள் நியூஸ் ரீடராக போகலாம் அப்படின்வாங்க.
ஆ
அடப்பாவீங்களா, நான் நியூஸ் ரீடராக தான் இருந்தேன். அது வந்து இங்கிலீஷ் நியூஸ் ரீடிங் வந்து நைட் டென் தேர்ட்டிக்கு வரும். ஸோ மேபி நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை.
மேபி எங்களுக்காக ஒரு ஒரு டைம் மேம், ஒரு ஏதாவது நியூஸ் மேபி MERCURY டீம்ல இருந்து வந்திருக்காங்கன்னு ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன்.
ஆ ஆ okay.
யா, உங்க ஸ்டைல்ல.
Good evening and welcome to today's video on Mercury Digitals. I am your presenter Sharmila Vinod Kumar. Today I have on the dais anchor Divyashree and cameraman Arvind and Akash. So I am so glad to be meeting you all today. Uh, hello Divyashree.
Hello ma'am. Oh so good.
எப்படி பார்த்தீங்களா, இப்போ நான் நியூஸ் பிரசன்டர் ஆயிட்டேன். ஆ
பயங்கரமான ஒரு இந்த இது இருக்குல்ல மேம், நீங்க அடாப்ட் பண்ணிக்கிட்டது, நீங்க உங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டது. And some womens are not compromising their self, like family responsibility அதெல்லாம் எடுக்காமலே இருக்காங்களே. So what you will say that அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? Maybe you can as a woman you can பவராகவும் இருக்கலாம், சில சில இடத்துல நீங்க ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கலாம், அப்படி ஏதாவது ஐடியா இருக்கா? What you will say?
C அது வந்து ஒரு ஒருத்தருடைய இண்டிவிஜுவல் சாய்ஸ். சில பேர் வந்து எனக்கு கல்யாணம் வேண்டாம், I am happy this வேன்னு சொல்கிற பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. என்னுடைய கெரியரே எனக்கு அவ்வளோ ஹாப்பினஸ் கொடுக்குது, ஸோ எனக்கு மேரேஜே வேண்டாம், I don't need a life பார்ட்னர்னு சொல்கிற மென் சொல்கிற விமன் இப்போ நிறைய பேர் ஆயிட்டாங்க. ஸோ அவங்களுடைய டெசிஷனை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி ஆகணும். சில பேர் வந்து எனக்கு ஃபேமிலியும் வேணும் கெரியரும் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அப்போ ஃபேமிலியில் சில பல காம்ப்ரமைஸ் அவங்க செய்துட்டு தான் போய் கெரியரில் ஷைன் பண்ண முடியுது. அதையும் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி தான் ஆகணும். சில பேர் வந்து கெரியரை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேமிலிக்காக செட்டில் ஆயிடுறாங்க.
Thank you. And think நான் என்ன நினைக்கிறேன்னா, சோஷியல் மீடியா பர்சன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்கள ஜட்ஜ் பண்ணிடுறாங்க, ப்ரீ ஜட்ஜ் பண்ணி தப்பாக பேசிடுறாங்க.
ஆமாம்,
So you are so talented, but தெரியாது, வெறும் இவங்க ஹவுஸ் மேக்கர்னே நினச்சிட்டு உங்களை திட்டுறவங்களுக்கு you did a great job. So thank you ma'am.
thank you Divyashree, thank you so much.
Yeah.